தி சீக்ரெட் தி சீக்ரெட் புத்தகத்தின் ஆறாவது பக்கம் பற்றி நேரடியாக கிடைக்கும் உரை இணையத்தில் இல்லை. ஆனால் புத்தகம் வாழ்க்கையில் ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் மற்றும் அதனால் வரும் ஆற்றலை விளக்குகிறது. ஆறாவது பக்கத்தின் உள்ளடக்கத்தை தொகுத்து வழங்க இயலும். இதில் நேர்மறை சிந்தனை, தியானம் மற்றும் உங்கள் எண்ணங்களை மாற்றுவது குறித்து எழுதப்பட்டுள்ளது. பொதுவாக முதல் பகுதிகளில் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முனைவது குடிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள் என பல தரப்பினருக்கும் நல்லது பெருமையாக இருக்கும் என்பதை புத்தகம் வலியுறுத்துகிறது. தி சீக்ரெட் புத்தகத்தின் ஏழாவது பக்கத்திற்கான விளக்கம். நேர்மறை சிந்தனை. உங்கள் எண்ணங்கள் காந்தம் மாதிரி, அது எதிர்மறையாக இருந்தால் எதிர்மறைதான் வருமாறு ஈர்க்கும். நேர்மறை, மகிழ்ச்சி, நம்பிக்கை ஆகியவை உங்கள் சூழ்நிலையை மாற்றும். தியானம் மற்றும் கவனம். தினமும் குறைந்தபட்சம் பத்து நிமிடம் சிரமங்களுக்கு பதிலாக நல்லவற்றை நினைப்பது அவசியம். இதன் மூலம் மனநிலையை உணர்ந்து அதை பொசிவிடுங்கள். சீக்ரெட் ஷிஃப்டர்ஸ் ரகசிய ஷிஃப்டர்ஸ் சோகஸ்மெலி மனநிலையை மாற்ற உதவும் சிறப்பான செயல்கள். ஒரு வேடிக்கையான பாடல் கேளுங்கள். உங்களுக்கு பிடித்த மக்களை நினைவில் எடுத்துக் கொள்ளுங்கள். தமிழ் வாசகர்களுக்கான முக்கிய கருத்துகள். சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும் என்பதே இந்த புத்தகத்தின் அடிப்படை. எதிர்மறை சிந்தனைகள் அனுபவங்களை எதிர்மறையாக மாற்றும். நேர்மறை சிந்தனைகள் வாயிலாக அபாயங்களை, பிரச்சனைகளை அதிர்வெண் முறையில் மாற்றிக்கொள்ளலாம். நம்பிக்கை, நன்றக்கம், செய்யும் செயலில் உறுதி ஆகியவை சீரான முன்னேற்றத்திற்கு முக்கியம். தி சீக்ரெட் புத்தகத்தில் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி விளக்கி, எண்ணங்களையும் மனநிலையையும் அதிகப்படுத்தும் விதிகள் முதன்மையாக படைக்கப்பட்டுள்ளது. ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் என்பது மனித மனத்தின் ஒரு அடிப்பகுதி நிலை. இது மேல்மனத்திற்கு, கான்ஷியஸ் மைண்ட், கீழேயுள்ள ஆழமான பகுதியை குறிக்கிறது. இது மேல்மனத்தில் நிகழும் செயல்கள், நினைவுகள், உணர்வுகள், நம்பிக்கைகள் மற்றும் எண்ணங்களை பொறுத்து பெரிதும் பாதிக்கிறது. மேலும் மேல்மனம் தெளிவாக கவனிக்காத நிலையில் செயல்படுகிறது. ஆழ்மனத்தின் விளக்கம். மனத்தில் இரண்டு நிலைகள் உள்ளன: மேல்மனம், வெளிமனம், கான்ஷியஸ் மைண்ட் மற்றும் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். மேல்மனம் கண் பார்க்கும் பனிப்பாறையின் இருபது சதவீதம் போன்றது. அதேபோல் ஆழ்மனம் கண் தெரியாத எண்பது சதவீதம் பனிப்பாறை போல் மிகப் பெரியதும் சக்தி வாய்ந்ததுமான பகுதி ஆகும். ஆழ்மனம் நமது எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் பழக்கங்களை அடக்கம் செய்கிறது. மேல்மனம் எவ்வாறு செயல்படுகின்றதோ அதற்கான காரணம் ஆழ்மனத்தில் இருக்கும்.
நாம் நினைக்கும், பேசும், செய்கின்ற அனைத்தும் மேல்மனத்தின் மூலமாக நடக்கும். ஆனால் ஏன் எப்படி செய்கிறோம் என்பதற்கான காரணமே ஆழ்மனம் ஆகும். ஆழ்மனம் மீது நம்பிக்கை வைக்கும்போது அது நம் வாழ்க்கையில் நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சில நேரங்களில் பொய் தகவலையும் உண்மையாக பெறும் ஆழ்மனம் வாழ்வில் அனுபவங்களாக மாறும். நமது எண்ணங்கள், மனப்பான்மை, தியானம் போன்றவைகள் மூலம் ஆழ்மனத்தை கட்டளை கொடுத்து தேவையானவையாக மாற்ற முடியும். ஆழ்மனத்தை எப்படி பயன்படுத்துவது? நிலையான குறிக்கோள்களை ஆழ்மனத்திற்கு கூறி அந்த குறிக்கோள்களை அடைவதற்கான வழிகள் உருவாகும். ஏதாவது சாதிக்க விரும்பினால் தொடர்ந்து அந்நோக்கில் எண்ணுக, தினசரி மனப்பயிற்சி செய்ய வேண்டும். ஆழ்மனத்தில் நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி போன்ற உற்சாகமான எண்ணங்களை தொடர்ந்து அனுப்ப வேண்டும். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடியே அடைய ஆழ்மனத்துடன் உறவு கொண்டு ஒவ்வொரு நாளும் அதை முன்னேற்றுவது முக்கியம். ஆழ்மனம் என்பது நமக்குள் இருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பகுதி. அதை நம்பி கட்டளை கொடுத்து விரும்பிய வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது அதன் முக்கிய கருத்து ஆகும்.